விக்ரம் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் நல்ல உள்ளம் கொண்ட குழந்தை. அவன் வீட்டின் அருகே ஒரு பூனை இருந்தது. அந்த பூனை மிகவும் அழுக்காகவும் சோம்பலாகவும் இருந்தது. ஒருநாள் விக்ரம் வீதியில் விளையாடிக் கொண்டிருந்தபோது பூனை தன்னை கவனித்து பார்த்தது. அது பசிக்கொண்டு மியாவ் என்று அலறியது. விக்ரம் அதை கண்டதும் உடனே வீட்டிற்குள் ஓடி ஒரு சிறிய பாலை அடித்து வந்தான். பூனை விரைவாக பாலை குடித்தது. அதன் கண்களில் மகிழ்ச்சி தெரிந்தது. அன்று முதல் பூனை தினமும் விக்ரத்தை தேடி வந்தது. விக்ரமும் அதை அழைத்து சாப்பிடச் செய்தான். சில நாட்கள் கழித்து விக்ரம் வீட்டிற்கு திரும்பும்போது ஒரு நாய்கள் கூட்டம் பூனைக்கு பின் ஓடிக்கொண்டிருந்தது. பூனை பயந்து ஓடிக்கொண்டிருந்தது. விக்ரம் அதை பார்த்ததும் உடனே ஓடி, "போங்க, இது என் நண்பன்" என்று நாய்களை விரட்டினான். பூனை ஓடி வந்து அவன் கையில் உட்கார்ந்தது. அதுநாள் முதல் பூனை என்றும் விக்ரத்தை விட்டுவிடவில்லை. அது வீட்டில் தங்கியது. இப்போது விக்ரத்திற்கு ஒரு உண்மையான நண்பன் இருந்தது. அவன் புரிந்து கொண்டான். பாசம் கொடுத்தால் நம்பிக்கையும் நட்பும் கிடைக்கும்.